ராமநாதபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் நம்முடைய யோகா உலக யோகா தினத்தை வருகிற 21ஆம் தேதி ஜூன் 21 பசும்பொன்னில் கொண்டாட இருக்கிறோம். மகா யோகியாக பசும்பொன் தேவர் சித்தராக பிறந்தவர் என்றும் அவரை வழி நிற்கிற பொன்முத்துராமலிங்கம், ராமநாதபுரத்திலிருந்து வந்திருக்கும் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் நினைவு உரைகளை வழங்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தியாகி ஐயா வேலுச்சாமி அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்துவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். பொதுவாக இந்து மதத்தில் 4 யுகங்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. அதில் முதல் யுகத்தில் தர்மம் 4 கால்களில் இருந்ததாகவும், இரண்டாவது யுகத்தில் தர்மம் 3 கால்களில் இருந்ததாகவும், மூன்றாவது யுகத்தில் தர்மம் 2 கால்களில் இருந்ததாகவும், இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் கலியுகம் என்கிற நான்காவது யுகமாகும். இந்த நான்காவது யுகத்தில் தர்மம் ஒற்றை காலில் இருந்து கொண்டிருக்கிறது என்று இந்து மதத்தில் பெரியவர்களால் சொல்லப்பட்டு நம்பப்படுகிறது. அதே போல்தான் இன்றைக்கு அதர்மம் தலை தோங்கி தர்மம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இங்கே புகழஞ்சலி செலுத்திய பெரும்பாலானோர் ஐயாவுடைய தியாகத்தையும் அவர் இந்த மக்களுக்காக விட்டு சென்ற பணிகளையும், குறிப்பாக அவர் அப்துல் கலாம் செய்ததைப் போல மரங்களினுடைய காவலனாக, மரங்களை நேசிக்கக்கூடியவராக இருந்தார் என்பதை எடுத்துச் சொன்னார்கள். இன்றைக்கு நான் குறிப்பிடுவது என்னவென்றால், இன்றைக்கு தர்மம் அழிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் தான் நம்முடைய ஜெய்ஹிந்த் தாத்தா வேலுச்சாமி போன்றவருடைய மறைவு. இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களெல்லாம் அழிந்து வரக்கூடிய இந்த சூழலில்தான் தர்மம் நிலைத்தோக்க வேண்டும். இளைய தலைமுறையினர் அறத்தோடு வாழ வேண்டும், ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும், கண்ணியத்தோடு வாழ வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட மனிதருடைய வரலாற்றை, வாழ்க்கையை இளம் தலைமுறையினருக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த அரங்கத்திலே பெரும்பாலான மகளிர்கள் குழுமி இருக்கிறீர்கள். நீங்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டு, இன்றைக்கு மனிதன், அதாவது பல மனிதர்கள் சேர்ந்து செய்யக்கூடிய சிறு வேலையை இன்றைக்கு இயந்திரம் சில மணி நேரங்களில் செய்து முடிக்கிறது. அப்படிப்பட்ட சூழலிலுமே மனிதனுக்கு அந்த நேரம் பற்றவில்லை என்கிற அந்த எண்ணம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. மனிதருடைய நோக்கமெல்லாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்? பணம் சம்பாதிக்க வேண்டும், அந்த பணத்தை வைத்துதான் நாம் சந்தோஷமாக வாழ முடியும் என்கிற மனதில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டிய அவசியமில்லை. இன்றைக்கு இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில நீங்கா இடம் பிடித்திருக்கிறார் என்றால் அவர் செய்த தியாகம்தான், அவர் செய்த தொண்டுதான். எனவே உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் ஒன்றே ஒன்றும் சொல்லிக் கொள்ளுங்கள், அறத்தோடு வாழ பழக சொல்லிக் கொள்ளுங்கள். அறம் மட்டும்தான் இந்த மனிதத்திலே மனித நேயத்தை வளர்க்கும். எதிர்காலத்திலே அவருடைய புகழ் இந்த மண்ணிலே நிலைத்து நிற்கும் என்பதற்கு மிகப்பெரிய சான்று மறைந்திருக்கக்கூடிய நம்முடைய ஐயா ச. வேலுச்சாமி அவர்கள். அவருடைய வாழ்ந்த வாழ்க்கையை இந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு, இளம் தலைமுறையினருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அதுதான் நான் அவர்களுக்கு செய்யும் உண்மையான மரியாதை, உண்மையான அன்பு என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா சுவாமிநாதன் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தொடர்ந்து நம்முடைய குழந்தைகள் பெண்கள் நல்வாழ்வு பொறுப்பாளராக இருக்கிற வெள்ளைப்பாண்டியன் அவர்கள்.
ஜெய்ஹிந்த். மேடையில் அமைந்திருக்கின்ற சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக நம்முடைய குழந்தைகளுக்கு காந்தி தாத்தா தெரியும், நேரு மாமாவை தெரியும், நேதாஜி என்ற ஒரு தலைவரை தெரியும், பசும்பொன் தேவர் அவர்களை ஒரு கடவுளாக தெரியும். ஆனால் நேதாஜியினுடைய உருவமாக தேவருடைய வழியில் காந்தியினுடைய தியாகத்தையும் போற்றும் வகையில் நேதாஜியினுடைய ஜெய்ஹிந்த் முழக்கத்தை உலகுக்கு எடுத்துரைக்க ஜெய்ஹிந்த் தாத்தாவை தெரியுமா அப்படி என்றுதான் நாம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அந்த ஜெய்ஹிந்த் தாத்தா யார்? அவர் எந்த ஊரில் பிறந்தவர்? அவர் எதற்காக அந்த பூமியில் அவதரித்தார்? அவருடைய தியாக நோக்கம் என்ன? இந்திய தேசிய இராணுவத்தை நேதாஜி எப்படி உருவாக்கினார்? அதற்கு ரத்தம் சிந்தினோம், வியர்வையை சிந்தினோம், தேச விடுதலை பெற்றது. அந்த தேச விடுதலையுடன் இணைந்து இந்திய விமானப்படையில் பணிபுரிந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை எடுத்துரைக்க வேண்டும். தான் இறந்த பிறகும் சில பேர் படிப்போம், படித்துக்கொண்டே இருப்போம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நிறுத்தி விடுவோம். ஆனால் அவர் இறந்தும் லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடலை உடல் தானம் செய்தவர்.
எப்பொழுதுமே சுறுசுறுப்பாகவும் இயங்கக்கூடியவர். இங்கே பேசியவர்கள் எல்லாம் கூறினார்கள், ஐயா மரக்கன்றுகளை அதிக அளவில் நட்டு உள்ளார். அவர் ஒரு விதையை விதைத்து சென்றிருக்கின்றார். நான் இறந்தாலும் நான் நட்ட மரங்கள் உங்களுக்கெல்லாம் நிழல்களை தரும், விதைகளை தரும். அந்த விதைகளை எல்லாம் வீசுங்கள், பூமியில் முளைக்கின்றது மரம். அந்த மரத்தின் மூலம் பல்வேறு உயிர்கள் பயன்பெறுகின்றது. அதுபோலத்தான் நாம் தினந்தோறும் மரங்களை நட வேண்டும். மரங்களை நட்டால் மட்டும் போதாது, அதை முறையாக பராமரிக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். ஐயாவிடம் எனக்கு, நான் இங்கு மதுரை கல்லூரியில், அமெரிக்க கல்லூரியில் படிக்கும் பொழுதுதான் காந்தி மியூசியத்தில் வைத்து அவருடன் பழக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மிகப்பெரிய தேச சிந்தனையாளர், தேசியத்தை பேசிக்கொண்டே இருப்பார், தெய்வீகத்தை வளர்த்து கொண்டே இருப்பார். நான் திருமணம் முடிந்து என் மனைவி அழைத்துக் கொண்டு ஐயாவிடம் ஆசி வாங்கலாம் வந்திருக்கின்றேன். நல்லா வாழ்த்துவார். அதுபோல எனக்கும் 2 குழந்தைகள் இருக்கிறது. நான் அவர் இறந்த தகவல் கேட்ட உடனே உடனே மதுரை கிளம்பி வந்துவிட்டேன். அவருடைய திருவடியை வணங்கி சென்றேன். ஐயாவுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். அதுபோல இந்த ஜெய்ஹிந்த் தாத்தா என்பதை பற்றி எனக்கு சில குறிப்புகளை சார் கொடுத்தார், சுவாமிநாதன் சார். அதை படிக்கும் பொழுது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. நம்ம எப்படிலாம் வாழணும், ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இல்லாம இந்த மக்களுக்கு நல்ல கருத்துக்களையும் நல்ல சிந்தனைகளையும் விதைத்து செல்ல வேண்டும். இங்கு அந்த விதைத்தவர் ஐயா ஜெய்ஹிந்த் தாத்தா வேலுசாமி அவர்கள். அவர் விதைத்த விதைதான் ஐயா சுவாமிநாதன் அவர்கள் என்று கூறி இந்த நினைவு அஞ்சலி கூட்டத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமை அருமை, சிறப்பா இருந்துச்சு. வெள்ளைப்பாண்டியன் அவர்கள் மாணவர் பருவத்தில் அமெரிக்கன் காலேஜில் படிக்கிற போது அவருடைய பேராசிரியர் இன்றைக்கும் பொருளியல் துறை தலைவராக இருக்கிற முத்துராஜா அவர்கள் என்னுடைய மாணவன் பேச்சு போட்டியில் முதல், சுமதி ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க, அவ்வளவுதான், இன்னும் 2 பேர் பேசுவாங்க, தேசிய கீதம் நிறைவுபடுத்தி தேசிய கீதத்துக்கு நம்ம ஜெய்ஹிந்த் சொல்லணும்ல. அப்ப அவர் பேச்சு போட்டியில பரிசு பெற்றார். இன்றைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு நினைக்கல. அவர் வீரமாக முழங்கி இத்தனை பேருடைய கைத்தட்டுக்களை வாங்கி அவருக்கு பரிசு கொடுப்பதற்கு முன்னாள் ராணுவ வீரர் பரிசு ஆசியாக நல்லாசியாக உங்களுக்கு வழங்குவார். அவர் தாத்தான்னு தான் கூப்பிடுவார். எங்க தாத்தா குமரையான்றவர் அங்கே ஊர்ல இருந்தாரு விமானப்படையில.
அடுத்து இந்த ஐயாவை தான் எனக்கு தெரியும், இந்த ஐயாவும் இப்ப இல்லாம போயிட்டாரு, இனி நான் விமானப்படையில யாரு இருந்தாங்கன்னு சொல்லுவேன் அப்படின்னு கலங்கி போய் கேட்டார். அப்படி நினைக்காதீங்க. உங்க வாரிசு ஒரு பெரிய தளபதியா வருவார், உங்க மக ஒரு பெரிய போர் வீரரா வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய குடும்பத்துல இருக்கிறீங்க. அதனால நீங்க இவ்வளவு நேரம் எங்கேயோ வெகு தூரத்துல இருந்து இவ்வளவு நேரத்தை செலவிட்டு இருக்கிறீங்க. நம்முடைய தேவர் மீடியால இருந்து ஆண்டவன் அப்படின்ற படத்துல கதாநாயகனா நடிக்கிறவரு நம்முடைய மகேஸ்வரன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறார்.
ஜெய்ஹிந்த். பொதுவா எல்லாரும் ஒரு போன்ல பேசினோம்னா ஹலோ அப்படி சொல்லுவோம், இல்லைன்னா வணக்கம் அப்படி சொல்லுவோம். ஆனா அண்ணன் கிட்ட பேசிதான் நான் பழகிக்கிட்டேன். போன்ல பேசும்போது கூட ஜெய்ஹிந்த்னு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சுதந்திர போராட்டம் அப்படின்னு இருக்கும்ல, சுதந்திர போராட்டம் காலங்களில் நம்ம வாழல. அப்படி இருக்கிற போது எக்கச்சக்கமான சுதந்திர போராட்ட வீரர்களும் தியாகிகளும் வாழ்ந்த தேசம் இந்த தேசம். அப்பெல்லாம் நம்ம பார்க்காத பாக்கியம் இன்னைக்கு இவர் மூலமாகவும் இவருடைய தந்தை ஜெய்ஹிந்த் தாத்தா மூலமாகவும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. விதைத்தவர் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1000 பிறைகள் கண்ட அபூர்வ சிந்தாமணிகள் அம்மா பஞ்சவர்ணம் அவர்களும் ஜெய்ஹிந்த் தாத்தா வேலுச்சாமி அவர்களையும் இதே இடத்துல வச்சு மிகப்பெரிய ஒரு விழா நடந்துச்சு 2 வருஷங்களுக்கு முன்னாடி. அப்பம்போது அவங்கள பேட்டி எடுக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிச்சு, எனக்கும் மச்சான் வெள்ளப்பாண்டியன் அவர்களுக்கும். அம்மாவை பத்தி சொல்லும் போது சொல்லுவாங்க, தேவருக்கு ஆரத்தி எடுத்த பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன புண்ணியம் செஞ்சிருந்தாங்களோ தேவருக்கு ஆரத்தி எடுக்கிற பெருமை கிடைச்சிருக்கு. நாங்க என்ன புண்ணியம் செஞ்சிருந்தோமோ இவங்களை பேட்டி எடுக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விதைத்தவர் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. விதைத்தவரும் அவர்தான், விதையும் அவர்தான். இன்னைக்கு அவர் தூங்கினாலும் அவர் விட்டு சென்ற நட்டு சென்ற 10,000த்திற்கும் மேற்பட்ட மரங்களும் அந்த மரத்தின் விதைகளும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த பூமியில் நிலைத்திருக்கும். பூமி உள்ளவரை இவர் புகழ் நிலைத்திருக்கும். ஒரு மனுஷன் 5 நிமிஷம் தன்னுடைய வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு தயாரா இல்லை. ஒரு போன் போட்டோம்னா, ஏ ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. அவசரமான ஒரு காலகட்டத்துல தன்னுடைய வாழ்க்கையை இந்த தேசத்துக்காக தியாகம் செய்துட்டு போன ஜெய்ஹிந்த் வேலுச்சாமி தாத்தா அவர்களையும் அவருடைய புதல்வர் இன்னைக்கு நாங்கள் கண்ட நேதாஜி, நாங்களாம் நேதாஜியை நாங்க பார்த்ததில்லை, இவருடைய உருவத்துல தான் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவருடைய பேச்சே இன்னைக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கு. ஒரு பொது வாழ்வுக்கு வரணும் அப்படின்னா, நாங்க பொது வாழ்வுக்கு வந்ததுக்கு காரணம் அப்படின்னா இவரும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்களுக்கு இன்னைக்கு தேச நலனை விதைச்சிருக்கிற இவருடைய ஜெய்ஹிந்த் வேலுச்சாமி தாத்தாவுடைய அஞ்சலியை செலுத்துகிறோம். ஜெய்ஹிந்த்.